எழுத்தாளர் ஆந்தன் செக்கோவுடைய ஒரு வரி இருக்கு, Man will only become better when you make him see what he is like அப்படின்னு. அவன் யார் என்று அவனுக்கு காட்டினால் மட்டுமே மனிதன் மேம்படுவான்ட்டு. நான் இலக்கியம் வாசிக்கிறதுக்கு முக்கியமான காரணம், ஒரு மனிதன் வந்து தனி மனிதனா, ஒரு குடும்ப மனிதனா, ஒரு சமூக மனிதனா, இன்னும் ஒரு சென்சிபிளா அடுத்த கட்டத்துக்கு அவன் படிக்கிற படைப்பை வந்து மாற்றணும். ஒரு படைப்பை வந்து நான் மதிப்பிடுறது வந்து என் வாசகத்துல வந்து இந்த புத்தகம் வாசித்த பிறகு நான் சென்சிபிளா இன்னொரு கட்டத்துக்கு வந்து நான் வந்திருக்கேனா இல்லையான்றதுதான். அப்படி பொறுத்த வரைக்கும் நான் அந்த மதிப்பீட்டில் தான் வந்து எழுத்தாளர் செந்தில் ஜெகநாதனுடைய மழைக்கண் தொகுப்பை வந்து என்னுடைய வாசக அனுபவத்திலேருந்து என்னோட வாசிப்பு பார்வையை வந்து முன்வைக்கலான் இருக்கேன். முதல் கதை வந்து அன்பின் நிழல், எவ்வம். இந்த ரெண்டும் வந்து தந்தை மகனுக்கான ஒரு உறவை பத்தின ஒரு கதை. அன்பின் நிழலை வந்து மகன் தன் தந்தைய வந்து ஆஸ்பத்திரியில கட்டி போட்டுட்டு மொட்டை மாடில போயிட்டு வந்து அழுகிறான். அவன் தந்தை யாருன்னு பார்த்தா 9 வயதிலே வந்து குடும்பத்தோட பொறுப்புகளை வந்து எல்லாமே தூக்கி சுமந்துட்டு அந்த குடும்பத்தையே அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போன ஒரு ஆள். அவரு தன்னுடைய குழந்தை வாழ்க்கையிலேருந்து இளைஞர் வாழ்க்கை எல்லாமே உழைப்புல மட்டுமே தன்னை செலுத்தின ஒரு ஆள். அவருடைய மகன் வந்து ஓவியம் வரையும் போது கூட அவர் வந்து ஓங்கி வந்து மிதிக்கிறார். அந்த ஓவியம் வரைகிறது அந்த குழந்தையோட அந்த ஃப்ரீடம் மேல வந்து அவருக்கு இருக்கிற வெறுப்புன்றது வந்து அந்த குழந்தை அந்த செயலை பண்றதுனால வர வெறுப்பு இல்லை, அவர் இழந்த ஒரு குழந்தை பருவம்னு ஒன்று இருக்கு. ஆனா இந்த மகனுக்கு வந்து அதனால தந்தை மேல வந்து வெறுப்பு வருதா அப்படின்னு பார்த்தா அந்த தந்தை மேல வந்து அவனுக்கு வெறுப்புலாம் வரவே இல்லை. அவனுக்கு தந்தையை பத்தின புரிதல் வந்து ரொம்ப அதிகமாவே இருக்கு. அப்போ அந்த தந்தை மகனுக்கான உறவுல வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா அந்த மகனால தன்னுடைய தந்தைகிட்ட வந்து தன்னுடைய அன்பை வந்து காட்டவே முடியல. அவனுடைய அன்பு வந்து ரொம்ப நிழலாக தான் இருக்கு. அந்த கதையோட இறுதியில வந்து அவங்க அப்பா நெத்தியில வந்து முத்தம் கொடுத்து அவங்க அப்பா வந்து அவன் குழந்தையா வந்து பாக்குறான். ஆனா அந்த முத்தம் கொடுக்குற மொமெண்ட் தான் அன்பை வெளிப்படுத்துற மொமெண்ட். ஆனா அப்படி இல்லை. அந்த பையன் வந்து தன்னோட அப்பாவுடைய ஆரோக்கியத்துக்காக ரொம்ப வந்து மூர்க்கமா அவரை பிடிச்சு கட்டி போட்ட மொமெண்ட் கூட வந்து அந்த அன்பை ஒரு வெளிப்படுத்துற மொமெண்ட் மாதிரி தான் இருக்கு. அந்த கதை ஃபுல்லாமே அந்த மகன் வந்து தந்தையிடம் வந்து அன்பை வெளிப்படுத்துறதுக்காக அவன் பட்ட கஷ்டமான ஒரு தருணங்களால் நினைந்த ஒரு கதை. அடுத்து எவ்வம் வந்து பச்சைன்ற ஒரு சிறுவன் வந்து அவனுடைய தந்தை பிதாமகன் படத்துல சூர்யா வந்து அந்த சூது விளையாட்டை ஒண்ணு பண்ணுவார். அதை தான் வந்து அவங்க அப்பா வந்து பண்ணி சம்பாதிக்கிறார். அவர் வந்து குடிப்பழக்கம் வந்து உள்ளவர், குடும்பத்துக்காக பெரிய பொறுப்பான ஒரு அப்பா வந்து கிடையாது. இந்த பச்சைன்ற பையன் வந்து தன்னுடைய அம்மாக்காகவும் தன்னுடைய தங்கைகளுக்காகவும் ரொம்ப பொறுமையோட அப்பா செய்யற எல்லா செயலையும் வந்து சகிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா ஒரு நாள் வந்து அது எல்லாமே வந்து மாறுது. அப்பா வந்து இன்னும் வந்து மூர்க்கமா போய் அந்த பச்சைன்ற அந்த குழந்தை மேல வந்து பெரிய ஒரு வன்முறையை செலுத்துற மாதிரி மூமெண்ட் வருது. அவனுக்கு பிடித்த அந்த கிரிக்கெட் விளையாடுறதுல வந்து அவனுக்கு எந்த ஒரு அவனுக்கு அந்த அந்த குழந்தை வாழ்க்கை வாழ்றதுக்கான எந்த சுதந்திரமே வந்து அந்த தந்தை வந்து வழங்குறதே கிடையாது. அப்போ பச்சை என்ன பண்றா அப்படின்னா, கடைசியில அவங்க அப்பாவை விட்டுட்டு வந்து குடும்பத்தை விட்டுட்டே அவன் போறான். குடும்பத்தை விட்டுட்டு போகும்போது அவனுக்குள்ள வர சித்திரம் வந்து இனிமேல் வந்து அப்பா தொழிலுக்கு போகும்போதெல்லாம் தன்னுடைய தங்கச்சிகளை வந்து கூட்டிட்டு போறதா வந்து அந்த கதை முடியும். அந்த கதையில அவங்க அப்பா வளர அந்த சூதுன்றது வந்து அது இவனுடைய வாழ்க்கை மாதிரியே தான். அது எப்ப அவங்க அப்பா வந்து குடிச்சிட்டு அன்பா இருக்கிறதும் அந்த போதையிலேருந்து தெளிஞ்ச பிறகு போட்டு அந்த பையனை அடிக்கிறதும் வந்து அந்த மகனுக்கும் தந்தைக்கான உறவு தான் வந்து மொத்த சூது விளையாட்டாக அந்த கதை வந்து இருக்கும். அப்புறம் வந்து நித்தியமானவன், ஆடிஷன் ரெண்டு கதை வந்து சினிமா துறையில வந்து வேலை பார்க்குற இல்லை சினிமா துறைக்குள்ள இருக்கிற ஒரு வாழ்க்கை தருணம் சார்ந்த ஒரு கதை மாதிரி. நித்தியமானவன் கதையில வந்து அந்த கதை சொல்லி வந்து 45 வயது வரைக்கும் சினிமால வந்து ஏதாவது வந்து சாதிச்சிடலாம், அந்த துறையில வந்து ஏதாவது ஒண்ணு பங்களிப்பை செலுத்திடலான்னு வந்து முயற்சி பண்ற ஒரு ஆள். அவனுக்கு வந்து திருமணம் ஆயிடுது, குழந்தை பிறந்துருது. ஆனா அவன் வந்து குடும்பத்துக்காக வந்து ஒண்ணுமே வந்து அவனால செய்ய முடியல. அன்னைக்கு வந்து ஓகே, இனிமேல் நம்மளுக்கு சினிமா வந்து செட் ஆகாது, 45 வயசு ஆயிடுச்சு, குடும்பத்துக்கும் ஒன்றும் பண்ணல, நம்ம பெற்றவங்களுக்கும் ஒன்றும் பண்ணல, இனிமேல் வந்து நம்ம இதை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்ற போது அவனுக்கு வந்து ஒரு கால் வருது. இது மாதிரி ஒரு தாசில்தார் கேரக்டருக்கு வந்து நடிச்சுட்டு போங்க அப்படின்னு. அன்னைக்கு வந்து அவனுக்கு பிறந்த நாள் வேற இருக்கு. அன்னைக்கு அவனுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் வந்து ஒரு ஒரு இறந்த ஒரு தாசில்தார் கேரக்டர். அப்போ அந்த ஷார்ட்டை வந்து அவன் நடிக்கிறான். நடிச்சு முடிச்ச பிறகு அவனுக்கு பெரிய ஒரு கிளாப்ஸ் வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த கிளாப்ஸ்க்கு அப்புறம் அந்த தொழிலை விட்டு போறேன்னு முடிவெடுத்தவன் திருப்பூருக்கு வந்து இல்லை சினிமா தான் வந்து என்னுடைய துறை அப்படின்ட்டு அந்த முடிவை வந்து கேன்சல் பண்றான். அதாவது இறப்பை வந்து நடிப்பது மூலமா ஒருத்தன் வந்து வாழ்க்கையை வந்து சூஸ் பண்ற ஒரு மொமெண்டா வந்து ஒரு ஹியூமனுக்கு ஒரு மனிதன் வந்து அவன் லைஃப்ல வந்து தொடக்கிற ஒரு ஹைட்டான மொமெண்டா இருந்துச்சு. இறப்பை நடித்து வந்து வாழ்வை கண்டறிதல்ன்ற மாதிரி அந்த கதையை வந்து நான் பார்க்குறேன். அடுத்த ஆடிஷன் வந்து லவ்வர்ஸ் வந்து அதுல காதலன் வந்து நான் சினிமால வந்து நான் வந்து ஏதோ மாதிரி சாதிக்கணும் அவனோட துறையாகவும் அதை எடுத்துக்கிட்டான். அது வந்து லௌகிகத்துல பெரிய பிரச்சனை வருது. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து காதல் வந்து முறிவு ஏற்படுற ஒரு நிலைமை வருது. ஒரு 6 வருஷம் கழிச்சு வந்து ஒரு குழந்தையை பத்தின ஆடிஷன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதுல வந்து அவனும் வந்து வேலை பார்க்குறான். அவனோட காதலியோட குழந்தையே வருது. காதலியோட குழந்தையே வரும்போது அந்த குழந்தைகிட்ட வந்து கேட்குறான், உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த குழந்தை வந்து அதோட பேரை சொல்லிட்டு சொல்லுது, எனக்கு சினிமானா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்படிங்குது. சினிமானா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னு சொன்னோடனே அப்போ வந்து அவன் யோசிக்கிறான், இந்த ஒரு ரீசன்காண்டி தானே எனக்கும் இது இன்ட்ரெஸ்ட்னு சொன்னனால தானே என்னோட லவ் வந்து பிரிஞ்சது அப்படின்ட்டு. அப்புறம் கடைசியில வந்து அந்த பொண்ணைய வந்து சூஸ் பண்றாங்க. ஆனா அந்த பொண்ணோட அப்பாவுக்கு வந்து அந்த பொண்ணு வந்து நடிக்கிறது வந்து பிடிக்கவே இல்லை. அந்த கதையில வந்து குழந்தைகளுக்கான ஃபுல்லா ஆடிஷன்ஸ்லயும் ஒரு குழந்தை இன்ட்ரெஸ்டோட வரும். பல குழந்தைகளை பெற்றோர்கள் வந்து ஏதோ வறுமையினாலேயோ இல்ல இன்னும் புகழ்னாலேயோ வந்து அத்தனை குழந்தைகளை வந்து ஆடிஷன்ஸ்க்கு வந்து கூட்டு வருவாங்க. அந்த அந்த ஆடிஷனோட மொத்த கதையே வந்து இவன் யாரோ இந்த கேரக்டரை பிரதிபலிக்கிற மாதிரி அத்தனை குழந்தைகளும் வந்து இருக்கிற மொமெண்ட் வந்து ஆடிஷன் கதையில வந்து இருந்துச்சு. அப்புறம் முத்தத்துக்குன்னு ஒரு காதல் கதை. 40 வயது நிரம்பிய ஒருவன் வந்து தன்னுடைய முதல் முத்த அனுபவத்தை வந்து எதிர்பார்த்து காத்திருக்கிற தருணம் தான் அந்த கதை. அவன் வந்து 40 வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணல. ஏன் பண்ணல அப்படின்னா அவனுக்கு தம்பி தங்கைகள் இருக்காங்க. அந்த பொறுப்பை வந்து அவன் சுமக்கிறான். அவன் சுமக்கிறனாலே வந்து சுமந்த அந்த கடமையை முடிக்கிறனாலே அவனோட கல்யாணம் வந்து தள்ளி போகுது. அந்த அந்த முத்தத்துக்காக வெயிட் பண்ற தருணத்தப்ப அவனோட லைஃப்ல இருந்து அந்த முத்தம் பத்தின நினைவுகளுக்குள்ள அவன் போய்கிட்டே இருக்கான். அதுல முத்தத்தை வந்து ஒரு வாசனையா பாக்குறது, சுவையா பாக்குறதுன்னு இந்த சைடு பொய்ட்டிக்கா அந்த இது போய்கிட்டே இருக்கு. அதே டைம்ல தான் முத்தம் கொடுத்தா தான் வந்து யார்ட்டையுமே வந்து அதை சொல்லவே முடியாது. ஏன்னா இளமை கடந்து போயிருச்சு. இப்ப நான் கொடுக்குற முத்தம் வந்து காமத்திலிருந்து வரதா காதல்ல இருந்து வரதான்னு ஒரு பெரிய அலைக்கழிப்பு வந்து அவனுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு.
இந்த முத்தத்துக்குன்ற கடைசியில அவன் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து முத்தம் கொடுத்துட்றான். கொடுத்த பிறகு வந்து அவன் வந்து ஒரு சீசா மாதிரி ரெண்டு கேள்விக்குள்ளேயும் போயிட்டே இருக்கான். இது காமத்தால நிகழ்ந்ததா அது காதலால நிகழ்ந்ததான்ற மாதிரி அந்த கதை வந்து முடியுது. அப்புறம் இந்த கதையில அடுத்து ரொம்ப எனக்கு ஃபேவரேட்டான கதையான நெருநல் உழலொருத்தி. நெருநல் உழலொருத்தி வந்து தன்னுடைய தங்கைக்காக தனக்கு பிறக்க இருக்கிற மூணாவது குழந்தைய வந்து கொடுக்கலாமா வேணாமான்றதுல இருந்து ஒரு கதை வந்து ஆரம்பிக்குது. கடைசியில வந்து அந்த அண்ணனும் அவனோட மனைவியும் வந்து குழந்தைய வந்து அவருடைய தங்கைக்கு வந்து கொடுத்துடலான்னு முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுத்த பிறகு ஒரு பெரிய ஒரு சூழ்நிலை மாற்றம் வருது. அதுல வந்து அண்ணன் வந்து இறந்து போயிடுறாரு. இறந்து போன பிறகு அவர் இறந்து ஒரு 2 வருடத்துல வந்து அவருடைய தங்கை வந்து கர்ப்பமாகறாங்க. கர்ப்பமாயிட்டு அவருக்கு வந்து அவங்களுக்கு கர்ப்பமானோடனே அவங்க இன்ன வரைக்கும் வளர்த்த குழந்தைய வந்து இவங்கள்ட்டயே வந்து அக்காட்டே அண்ணனுடைய ஒய்ஃப்டே வந்து கொடுத்துட்டு போயிடலான்னு யோசிக்கிறாங்க. அண்ணன் இறந்தனாலே அந்த குடும்பம் வந்து பெரிய வறுமைக்கு போகுது. ஆனா இந்த கதையை வந்து ஒரு கதையை வந்து கொடுக்குற ஒரு ஷாக்குன்னு ஒன்று இருக்கு. இந்த கதை எனக்கு கொடுத்தது வந்து ஒரு ஷாக். இது வந்து ஒரு பெரிய கேள்வியவே எனக்குள்ள வந்து எழுப்புனுச்சு. மனிதன் வந்து சுமந்து இருக்கிற அந்த குட்னஸ்ன்ற ஒரு விஷயம் வந்து ஒரு காலத்துடைய நிலையாமைனால இந்த சூழ்நிலையால வந்து அவன்கிட்ட இருந்து வந்து போகுமான்றது. அந்த குட்னஸை வந்து அவனால வந்து சுமக்கவே முடியாதா, எந்த சூழ்நிலையுமே வந்து அந்த குட்னஸ் அவனால ஃபாலோவே பண்ண முடியாதா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு லைஃப்பை பத்தின பேசிக் கொஸ்டின் எனக்கு கொடுத்த கதையா வந்து நெருநல் உள்ள ஒருத்தி இருந்துச்சு. அடுத்த மலைக்கண் கதை வந்து ஒரு தாய் வந்து தன் குடும்பத்துல வந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறா. அங்க இருக்கிற வயல்ல இருந்து தன்னோட குழந்தைகள்ல இருந்து கணவன் வந்து எல்லாத்தையுமே பாசமா வந்து பாத்துக்கிறா. எல்லாத்துடைய வளர்ச்சியிலும் அக்கறை இருக்கிற ஒரு தாய் அவ. அவளுக்கு வந்து ஒரு தோல் நோய் வந்து ஒண்ணு வருது. அது வந்து ரொம்ப கொடூரமான ஒரு நோய். ஒரு ஹீட் பட்டாலே வந்து அவளுடைய உடலே வந்து எரியறமா இருக்கு. அந்த எரிச்சலால என்ன ஆகுது அப்படின்னா அவளால அன்றாட செயல்களை எதுவுமே வந்து ஈடுபட முடியல. அதனால அந்த குடும்பமே வந்து ரொம்ப ஸ்லோ டவுன் ஆகிக்கிட்டே போய்கிட்டே இருக்கு.
அவள் உடம்புல இருந்து வந்து அந்த நீர் வந்து கோர்த்து வெளியேறது, இது மாதிரி அவர் உடலே வந்து ஒரு அருவருப்பான ஒரு விஷயமா மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் வந்து இவ வந்து சமைக்கிறது எல்லாமே வந்து நிப்பாட்டிடுறா. ஒரு நாள் ரொம்ப பாசமா வந்து குழந்தைகளுக்கு வந்து சமைச்சு பிசைஞ்சு வந்து கொடுக்குறா. சுத்தி உள்ள எல்லாரும் வந்து சொல்றாங்க, இவ்வளோ உனக்கு இருக்கிற நோய் வந்து உன் குடும்பத்துக்கும் வந்து வந்துடும் அப்படின்ட்டு. அப்போ வந்து அவ ரொம்ப வேதனைப்படுறா. அவ அடையக்கூடிய பெரிய எரிச்சலே வந்து அப்போ அதுக்கப்புறம் வந்து அவ சொல்றா, நான் வேணா ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு அங்கேயே நான் இருந்துக்கிறேன், அங்க இருக்கிற செடி மரம் எல்லாத்துக்குமே வந்து தண்ணி ஊத்திட்டு நான் வந்து அங்கேயே நான் இருந்துக்கிறேன், வேணாம் என்னால வந்து என் குழந்தைகளுக்கு வந்து எதுவுமே வர வேணாம் அப்படின்னு நினைக்கிறான். அந்த தாய் வந்து ஒரு குடும்பத்தையே வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும்னு உழைக்கிற தாய், தன்னை சுத்தி இருக்கிற எல்லா ஜீவன்களையும் வந்து அரவணைச்சு வளர்த்தெடுக்கிற ஒரு தாய்க்கு வந்து நீ இருந்தா அங்க ஒரு வளர்ச்சி இருக்காதுன்னு வரக்கூடிய ஒரு பெரிய துயரம் வந்து அவளுக்கு நிகழுது. அவ அந்த நோய் பத்தின துயரம் கூட இல்ல, நான் இல்லைன்னா இங்க ஒண்ணுமே வளராதுன்ற அந்த ஒரு துயரத்துல போயிட்டு வந்து அந்த கதை வந்து முடியுது. அப்புறம் காகலம் கதை வந்து ஒரு முதலாளி கிட்ட வந்து சிறு வயதிலே வேலை செய்யற ஒருவன் வந்து தன் முதலாளி கூடயே வந்து பயணித்து அப்புறம் வந்து ஒரு அவருக்கு ஒரு ஏமாற்றத்தை வந்து தந்து அதுக்கப்புறம் வந்து அவரை கண்டிடுற தருணமா இருக்கும். அந்த முதலாளி எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவருக்குள்ள ஒரு பெரிய ஒரு கலைத்தன்மை வந்து கலையை ரசிக்கிற ஒரு தன்மை வந்து இருக்கு. இவனுக்கு வந்து இவங்க யாருக்குமே வந்து அந்த கலையை ரசிக்கிற தன்மை வந்து இருக்கவே இருக்காது. இவனுக்கு வந்து அந்த கதை வந்து இவன் வழி இந்த கேரக்டர் வழியா எனக்கு கொடுத்த கேள்வி வந்து ஒருத்தன் கலைத்தன்மையை வந்து தக்க வச்சுக்கிட்டே இந்த லௌகீக வாழ்வுல வந்து அறத்தோட இருக்க முடியுமான்றதான். அந்த சிறுவன் வந்து வளர்ந்து அவன் அவருடைய சாவுல போயிட்டு வந்து அழுகாம கடைசி நேரத்துல வந்து அழுகுற தருணம் வந்து நம்மள்ட்ட கேட்கக்கூடிய கேள்வியா வந்து அதுதான் இருக்கும். செந்தில் ஜெகநாதன் வந்து புத்தகத்துக்கு முன்னுரை எழுதும் போதே அவர் சொன்னது வந்து, நான் பார்த்த அனுபவித்த உண்மை தருணங்களை அது அப்படியே உண்மையா வந்து கடத்தணும்னு தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த எல்லா கதையிலையுமே எனக்கு அந்த உண்மையான அனுபவம் வந்து கடத்தப்பட்டிருக்கு. இதே மாதிரி அன்றாட தருணங்கள்ல இருக்கிற மிக முக்கியமான கவித்துவமான தருணங்களை வந்து இன்னும் அவர் எழுத்துல இருந்து எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி.